வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அதில் முப்பத்தெட்டாவது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்கறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவு எடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது.
ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் ஒரு கலவையான மாற்றங்களையே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வருடம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே சிறப்பாக செயலாற்றக்கூடிய தன்மைகள் ஏற்படுது. பட் அதுவே மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அல்லது மற்றவர்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களையும் அலைச்சலையும் தரக்கூடிய வகையில் தான் அமையும். அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். தனிப்பட்ட முறையில் சிம்ம ராசிக்காரங்க இந்த வருடம் ஒரு சென்டிமெண்ட் பிரியராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஆசைகள் அதிகரிக்கும். அதாவது சிம்மராசிக்காரங்க தேவைக்காக செயல்படுவதை காட்டிலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு தகுந்த விஷயங்கள் அவங்க செயல்பட்டு வருவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா மனம் போன போக்குகளில் போகக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கும்போது அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதாவது நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறேன், இல்லை நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறேன், இல்லைன்னா நான் வந்து கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்க போகிறேன் அப்படின்னாலும் கூட பெருசாக எந்த ஒரு தொந்தரவுகளுமே இருக்காது. பட் அப்படி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பங்குகள் இருக்குது அப்படிங்கும்பொழுது அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ஸ்கூல் காலேஜஸ் படிக்கிறோம் அப்படின்னா அது கடமை, தேவை, அதில் நம்ம இஷ்டப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல பெருசாக எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. பட் சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வேலைக்காக ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு வருவாங்க, தேர்வுகள் எழுதுவாங்க. பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய குடும்ப ரீதியான பொருளாதார சூழ்நிலைகளுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பொதுவான வகைகள். அதே போல் நான் ஜாலியாக இருக்கேன், ஃப்ரீயாக இருக்கேன், அமைதியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ குழந்தைகள் அவங்க பாட்டுக்கு அமைதியாக ஃப்ரீயாக இருந்துட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பெருசாக தொந்தரவுகள் இருக்காது. பட் ஒரு தொழில் செய்கிறவங்க இல்லை வேலை செய்கிறவங்க அதெல்லாம் விட்டுட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்க போகிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, நான் பெருசாக ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்பலை, நான் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒதுங்கி போனீங்க அப்படின்னா அதனால் மற்றவங்களுக்கும் தேவையில்லாத தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் உங்களை மட்டுமே தொடர்புபடுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளுமே கொடுக்காத உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். பட் அது உங்களை சார்ந்தவங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு தொந்தரவுகளாக இருக்கும். அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் சிம்ம ராசிக்காரங்க அனுசரித்து போக வேண்டியது ரொம்பவுமே அவசியமாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய தேவைகளையும் பார்க்கணும், அதே நேரம் மற்றவங்களுக்கும் அது தொந்தரவுகள் இல்லாமல் பார்த்துக்கணும்.
அதே போல் மற்றவர்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க ஒரு பக்கம் மன ரீதியான தூண்டுதல்களுக்கு அதிகமாக ஆளாக்கப்படுறாங்க, இன்னொரு பக்கம் மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. மற்றவர்களுடைய வார்த்தைகளை யோசிக்காமல் அப்படியே நம்புவாங்க. இல்லைன்னா தன் உடன் இருப்பவங்களே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லுவாங்க, அதை முன்பின் யோசிக்காமல் அந்த விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. கடைசியில் பார்த்தா ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கும். பட் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சொன்னால் உனக்கு இங்கே போச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி மற்றவங்க சொல்லை கேட்டு நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் காரியங்களை ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. அவங்க உங்கள் கூடவங்களாக இருக்கு, அது உங்கள் கூட இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக அதை அப்படியே அவசரப்பட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள், உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்கள்லாம் செய்யறது. ஸோ இந்த மாதிரி சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் உங்களுடைய இல்லங்களில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த வருடம் இருக்கும். அதே போல் வெளியிடங்களில், அதாவது சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள் உங்களுடைய பங்களிப்புகளும் அதிகமாக இருக்கும். நிறைய இடங்களுக்கு போய் வரவும் செய்வீங்க. அதே போல் நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சாத்வீக குணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு மாதிரியான நிர்வாகத்திறன், அதிகாரத்திறன் கொண்டவங்க. அவங்களுக்கு வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் பழக்கம். பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் மாறுபாடாக இருக்கும். பட் அதுக்காக மற்றவங்களுக்கு அடங்கி போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கொடுக்கக்கூடிய குணம் அவங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாவற்றையுமே அரவணைத்து போகக்கூடிய குணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சாத்வீக குணம் அப்படிங்கிறது இந்த வருடம் முழுமையாக வேலை செய்யும். கல்லுக்குள் ஈரம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை வந்து ரொம்பவுமே இவங்க ரொம்ப கண்டிஷனான நபர் அப்படின்னு நினைச்சவங்க கூட இந்த வருடம் உங்களுக்கும் இவ்வளவு தூரம் இறக்க குணம் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள், காரியங்கள் அமையும். அதே போல் இந்த வருடம் நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டும் வர செய்வீங்க. அதே போல் நிறைய பேருக்கு உதவிகள், சேவைகள் போன்ற விஷயங்களையும் செய்து வருவீங்க. அதாவது உங்களால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டீங்க. அதே போல் சிம்மராசிக்காரங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்களில் பிரியம் அதிகரிக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் அனுகூலங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது திருப்திகரமான சூழ்நிலைகளை பார்க்க முடியும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். ரொம்பவுமே கம்ஃபர்ட்டாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவீங்க. பட் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படியே பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பயன் தராது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இருக்காது. பட் ரிவார்டு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் ஆதாயம் இல்லைன்னா ரெவன்யூ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது கச்சிதமாக இருக்கும். வரவு செலவுகள் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ மற்றவங்களுடைய பாராட்டுகளை பெற முடியும். சூப்பராக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அவங்க இருக்காங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஸோ கூட இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நல்ல விதமாக பேசுவாங்க, பாராட்டுவாங்க. அதனுடைய ரிவார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் கிடைக்கும். ஆனால் இதே போல் சிலருக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஓரளவுக்கே சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் சார்ந்த விஷயங்களை மட்டும் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி வரவுகளும் செலவுகளும் ஈக்குவலாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஆனால் சிம்மராசிக்கு மற்றவங்களால் தேவையில்லாத தொந்தரவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த பொருளாதார ரீதியான கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத உங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு. நீங்கள் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அது திரும்பி வாங்குறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இல்லை நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா கொடுத்த பிறகு தேவையில்லாததெல்லாம் பேசுவாங்க, தேவையில்லாத சங்கடங்களை இழுத்து விடுவாங்க. ஸோ கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த வருடம் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்படுறதே நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். பட் இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகள் மறைமுகமான தாக்கங்களை உடல்நல ரீதியாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கு வேலை செய்யுது. அதனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கேர்லெஸ்ஸாக விட்டுட வேண்டாம். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டு. வீடு, நிலம், பூமி, வாகன யோகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுது. சொத்து சுகங்கள் வகையிலிருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள் போன்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இனி சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள் கூட, அதாவது இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப சமாச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு கலவையான மாற்றங்களே இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னாலே சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான கலக்க நிலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாமே ஓகே தான்ப்பா, பட் இருந்தாலுமே மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரியான மன சஞ்சலங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே போல் குடும்பத்துக்குள்ள ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். குடும்ப ரீதியாக கோயில் குளங்களுக்கு சென்று வர்றது, இல்லை குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பட் இருந்தாலுமே பட் இருந்தாலுமே குடும்ப ரீதியான விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதிரியான மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே தான் இருக்கும். பட் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம். அது வந்து கொஞ்சம் தொந்தரவாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பெரிதுபடுத்தாமல் சும்மா இருந்துட்டாலே போதும், அது பெருசாக உங்களுக்கு பெரிய எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதை கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாலே அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அதாவது உங்களுடைய மனசுக்குள்ளே அந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதனால் அந்த மாதிரியான எண்ணங்களெல்லாம் வந்து பொருட்படுத்தாதீங்க. உங்களுடைய ரியாலிட்டியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் தேவையில்லாத சஞ்சலங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் பெரிய அளவில் தொந்தரவுகளாக இருக்காது, சமாளித்து போகக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ பொதுவாக குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகத்தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களை பார்த்து தான் வருவீங்க. ஸோ இவங்க வகையில் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறதே நல்லது. பெரும்பாலும் உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒட்டவே மாட்டாங்க, ஒதுங்கி போகத்தான் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் சங்கடப்பட்டுக்க வேண்டாம். கொஞ்ச நாள் அவங்க ஒதுங்கி இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அதனால் சிம்மராசிக்கு இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை இந்த வருடமெல்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாக இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வருடமாக இருக்கும். மாணவர்கள் கல்வி வித்தைகள் சுக சௌகரியங்களை பெற்று வருவாங்க. அவங்களுடைய செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டுவாங்க. மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது சக மாணவர்களோடு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது தான். தொந்தரவுகள் அப்படிங்கிறது வெளியிடங்கள், வெளி மனிதர்களால் தான் வருது. மாணவர்கள் அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையிலும் சாதகமான முறையிலுமே அமையுது. ஆனால் பொது விஷயங்கள், பொது காரியங்கள், மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது நிதானித்து பொறுமை காத்து செயல்பட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.